கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வினோதங்கள் என்கிற தலைப்பின் மூலமாக உங்களை சந்தித்து வருவதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய வினோதங்கள் தலைப்பில் இடம்பெறும் செய்தி ஆரோக்கியமான வாழ்க்கை. நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் ஏழாவது எட்டாவது எட்டாவது வசனத்தை வாசிக்கும் போதும் அது எப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆரோக்கியமான வாழ்க்கை என்பது ஒரு மனுஷன் கர்த்தருக்கு பயந்து நடக்கும்போது கிடைக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. முதலாவதாக கர்த்தருக்கு பயப்படுதல் என்பது என்ன என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனுஷன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதும் அவர் நியமித்த தேவ மனுஷர்களை கனப்படுத்துவதுமே கர்த்தருக்கு பயப்படுகிற பயமாகும். பாருங்க, வேதத்துல சவுல் என்கிற ராஜா கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை. இதனால் அவனுடைய ராஜ்ய பாரத்திலிருந்து அவன் தள்ளப்பட்டான் என்று பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, மிரியாமும் ஆரோனும் தன்னுடைய சகோதரனாகிய, அதாவது தேவனால் நியமிக்கப்பட்ட மோசேக்கு விரோதமாய் பேசினார்கள். இதனால் அவருடைய வாழ்க்கையில வெண்குஷ்டம் வந்ததை நாம் பார்க்க முடிகிறது. எனக்கு அன்பான தேவ ஜனமே, இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில சாபங்களும் விழுதலும் நோய்களும் வருவதற்கு காரணம் அவர்களிடத்திலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லாமல் இருப்பதே ஆகும். ஆகவே வருகிற நாட்களிலே கர்த்தருக்கு பயந்து நடக்கிற ஒரு பழக்கத்தை நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையில கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் ஆசீர்வாதத்தை பெற்று கர்த்தருக்குள் சந்தோஷமாய் இருக்க முடியும் என்பதை மறந்து விடாதீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.